இஸ்லாமியர்களின் புனித பண்டிகையான ரமலான் மாதத்திற்கு இன்னும் ஒரு மாதத்திற்கும் குறைவாகவே நாட்கள் உள்ளது. அமீரகத்தில் ரமலான் மாத துவக்கமானது பிறை பார்க்கும் குழுவால் பிறை நிலவை பார்த்த பின்னரே அதிகாரப்பூர்வ தேதிகள் அறிவிக்கப்படும். பெரும்பாலும் மார்ச் 11ஆம் தேதியன்று பிறை தென்படும் என்று வானியல் கணிப்புகளும் கூறுகிறது. புனித ரமலான் மாதத்தின் போது கடைபிடிக்கப்படும் நோன்பு மற்றும் தொழுகைகள் தினசரி வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறது. பொதுவாக ரமலான் மாதத்தில் நாட்டில் குடியிருப்பாளர்களில் வேலை நேரத்தில் மாற்றங்களும் அறிவிக்கப்படும். குறிப்பாக அலுவலகங்கள், மால்கள், உணவகங்கள் மற்றும் கட்டண பார்க்கிங் வேலை நேரத்தில் மாற்றம் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். முதலில் தனியார் துறை அலுவலகங்கள். 2022ஆம் ஆண்டின் பெடரல் ஆணை சட்ட எண் 33இன் படி ரமலான் மாதத்தில் நிறுவனங்களின் வேலை நேரம் 2 மணி நேரம் குறைக்கப்படுகிறது. அமீரக அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தின்படி முஸ்லிம் அல்லாத தொழிலாளர்களும் ரமலான் மாதத்தின் போது ஊதிய குறைப்பு இல்லாமல் குறைக்கப்பட்ட வேலை நேரத்தை பெற உரிமை உண்டு. இரண்டாவது, உணவகங்கள் திறக்கும் நேரம். நாட்டில் உள்ள பெரும்பாலான உணவகங்கள் நோன்பு நேரத்தை கடைபிடிக்கிறது. அவை பகலில் மூடப்பட்டு மாலை தொழுகைக்கு பிறகு திறக்கப்படுகிறது. சில உணவகங்கள் மற்றும் கஃபேக்கள் பகலில் திறந்திருக்கும். மேலும் மக்கள் டெலிவரிக்காக உணவை ஆர்டர் செய்யலாம் அல்லது எடுத்து செல்லலாம் என்று அமீரக அரசாங்கம் அறிவித்துள்ளது. மூன்றாவது, மளிகை கடைகள் மற்றும் வணிக வளாகங்கள் செயல்படும் நேரம். புனித ரமலான் மாதத்திலும் பல்பொருள் அங்காடிகள் மற்றும் மளிகை கடைகள் வழக்கம்போல் திறந்திருக்கும். மால்கள் நள்ளிரவு வரை திறந்திருக்கும். நான்காவது, பார்க்கிங் நேரம். ரமலான் மாதத்தினை முன்னிட்டு கட்டண பொது பார்க்கிங் நேரங்களில் மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. பார்க்கிங் நேரம், கட்டணம் மற்றும் கட்டணம் செலுத்தும் முறைகள் பற்றிய தகவல்களை பார்க்கிங் பகுதிகளால் பார்க்கிங் மீட்டர்களில் குறிக்கப்பட்டுள்ளது. எடுத்துக்காட்டாக சாலை மற்றும் போக்குவரத்து ஆணையத்தின் கூற்றுப்படி ரமலானின் போது துபாயில் கட்டண பார்க்கிங் நேரமானது காலை 8 மணி முதல் மாலை 6 மணி வரை என்றும், அதேபோன்று இரவு 8 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை ஆகும் என கூறப்பட்டுள்ளது. அதேபோல அனைத்து எமிரேட்டுகளுக்கான விவரங்கள் பின்னர் அறிவிக்கப்படும் என RTA கூறியுள்ளது. ஐந்தாவது, டாக்ஸிகள் கிடைக்கும் நேரம். அமீரக கூற்றுப்படி அமீரகத்தில் டாக்ஸிகள் வாரத்தில் 7 நாட்களிலும் 24 மணி நேரம் கிடைக்கும் என்றாலும் மாலை நேரங்களில் நிறைய ஓட்டுநர்கள் தங்கள் நோம்பினை முடித்துக் கொள்வதால் சாலையிலிருந்து நேரடியாக டாக்ஸி எடுப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கலாம். இந்த சமயங்களில் நீங்கள் கரீம், ஹலா டாக்ஸி அல்லது யூபர் போன்ற அப்ளிகேஷன் மூலம் முன்கூட்டியே ஒரு டாக்ஸியை முன்பதிவு செய்வது நல்லது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.